வணக்கம், நான் முருகன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழிவுக்கு முதல் படியை எடுத்து வைத்திருக்கிறார் edapady palanisamy அவர்கள். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி சேரப்போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நிருபரோ இல்லை அரசியல்வாதிகளோ ஒரு கேள்வி கேட்டால் அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் தங்களுக்கு ஒட்டுமில்லை உறவுமில்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுவாங்க, கருத்து சொல்லுவாங்க. அது ஒரு பஞ்சு டைலாக் அப்படின்னு கேட்டுட்டு நம்ம ஒதுங்கி போயிடணும். டெல்லியில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலுவலகத்தை மட்டும்தான் திறந்து வைக்க edapady palanisamy அவர்கள் டெல்லி போறாருன்னு சொல்லிட்டு ஒரு நேரேட்டிவை அதிமுக செட் பண்ணியிருந்தது. அப்படி டெல்லி சென்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் edapady palanisamy அவர்கள் அந்த அலுவலகத்தை திறந்து வச்சுட்டு ஒரு 3 கார் மாதிரி மத்திய உள்துறை அமைச்சர் ameth shah அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். அந்த சந்திப்பு என்பது 1 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சந்திப்பை முழுமையாக மறைக்கணும். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் இந்த செய்தி தெரியக்கூடாது அப்படிங்கிறத மிக கவனமாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்தும் அந்த சந்திப்பு நடந்து 1 மணி நேரம் கழித்து மத்திய உள்துறை அமைச்சர் ameth shah அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் ameth shah modi யினுடைய சந்திப்பு உண்டான புகைப்படம் வெளியிடப்பட்டது. அதோடவே 2026 தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிற ஊழல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அகற்றப்படும். அந்த பங்குல பாரதிய அந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியும் இடம்பெறும் சொல்லிட்டு ameth shah அவர்கள் பதிவு வெளியிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே அடுத்த நாள் தமிழ்நாட்டில் வந்திருந்த edapady palanisamy அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பேர் அதிர்ச்சியாக இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திப்பை மறைக்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குறிக்கோள். ஆனால் இதை வெளியிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடையும் தலைவர்களுடைய முகத்திலையும் கரி பூசியிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மையான முகம் அப்படிங்கிறத ஏராளமான மாநிலங்களில் நடந்த சம்பவத்தை வச்சு நம்ம தெரிந்து கொண்டிருக்கின்றோம். சரி, இந்த சந்திப்பு நடைபெற்று ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளாலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது உட்கட்சி பூசலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற செங்கோட்டையன் அவர்களை மத்திய உள்துறை அமைச்சர் ameth shah அவர்கள் சந்தித்ததாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. அந்த சம்பவம் நடந்த 3 நாட்கள் கழித்து இந்தியாவுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த எம்பி தம்பிதுரை அவர்கள் சில நிமிடங்கள் சந்தித்து பேசியதாகவும் தகவல் வந்திருக்கிறது. இதை எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக வந்திருக்கிறது. அவர்கள் தொண்டர்களுடைய மனதில் ஒரு குழப்ப நிலையை தான் ஏற்படுத்தியிருக்கிறது, ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு 6 மாதத்திற்கு முன்பாக துணை முதலமைச்சர் udhayanidhi stalion அவர்கள் உள்துறை அமைச்சர் ameth shah அவர்களை சந்தித்து பேசியிருந்தார். அந்த சந்திப்பு 1 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்திருந்தது. அந்த சந்திப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கூறிய காரணம், கேல் இந்தியா என்ற விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைப்பதற்காக அமித்ஷாவை அழைக்கிறதுக்காக தான் நாங்கள் போயிருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு udhayanidhi stalion அவர்கள். உண்மையான காரணம் அது கிடையாது. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளரணும்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்ல திராவிட முன்னேற்ற கழகமோ இந்த இரண்டு கட்சியில ஒரு கட்சியை அழிச்சிட்டு தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர முடியும். அதனால பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் கள்ளத்தனமாக கூட்டு சேர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்குண்டான சந்திப்பு என்பதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைக்க annamalai அவர்கள் இடையூறாக இருப்பார் அப்படின்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி நினைக்குது. அதனால annamalaiயை மாற்றுவதற்குண்டான முயற்சியை தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் எடப்பாடி அவர்களுடைய சந்திப்பு, அமித்ஷாவுடன் நடந்த சந்திப்பு என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அழிவுக்கு முதல் படி என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையே தான் போட்டி, மற்ற கட்சிகள் இந்த போட்டியிலே இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அஸ்திவாரத்தை தற்பொழுதே இடிக்க ஆரம்பித்திருக்கிறார் அந்த கட்சியினுடைய தலைவர் vijay அவர்கள். இது போதாதுன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம், seeman உடைய naam thamilar கட்சி, இந்த 4 கட்சியும் தனித்தனியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அஸ்திவாரத்தை இடித்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு கூட்டு சதி அப்படின்னு நம்ம முடிவுக்கு வந்து விடலாம். அடுத்ததாக தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கில் ஈடு ரெய்டு நடத்தி 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதற்குண்டான டாக்குமெண்ட்டையும் ஆராய்ச்சி செய்து உண்மையிலே 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்ததை நிரூபித்திருக்கிறார்கள். அடுத்ததாக துரைமுருகனுடைய தலைமையில் இருக்கிற கனிமவளத்துறையில் 6000 கோடி ரூபாய் மணல் கடத்தல் ஊழல் நடந்திருக்கிறது. அதற்குண்டான ரெய்டு நடத்தி ஆவணங்களை சேகரிச்சுட்டாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மீது கைது நடவடிக்கையோ வழக்கு எதுவுமே பாயவில்லை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தியில் நடக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி ஒரு முழு மெஜாரிட்டியுடைய ஆட்சியாக இல்லாமல் மெஜாரிட்டி இல்லாத ஆட்சியாக இருக்குது. அந்த கட்சியை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறது சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும். சந்திரபாபு நாயுடு பற்றி சொல்லணும்னா தன்னுடைய மாமனாரையே முடிச்சு கட்டிட்டு அரசியலை வளர்ந்துட்டு இருக்கிறவர் தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள். அதே போல நிதிஷ்குமார் அவர்கள் லாலு பிரசாத் யாதவ் கூட கூட்டணி வச்சு லல்லு பிரசாத்துக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்றப்ப ஹார்ட்டை தூக்கிட்டு ஓடி வந்தவர் தான் நிதிஷ்குமார் அவர்கள். இவர்கள் எப்ப வேணாலும் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தங்களுடைய ஆதரவை விலக்கிக் கொண்டு ஆட்சியை கவிழ்ப்பதற்குண்டான அனைத்து பணிகளும் செய்வார்கள். அதன் காரணமாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு 40 எம்பி வச்சிட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ரெய்டு நடத்தி ஆதாரங்களை வைத்துக் கொண்டு அப்படி ஒரு ஆட்சி கவிழும் நிலை ஏற்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டி ஆட்சிக்கு ஆதரவு கேட்பதற்காகத்தான் இந்த ரெய்டு, இந்த நடவடிக்கை எல்லாமே ஒழிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நேர்மையாக நடவடிக்கை எடுக்க இல்லை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட்ட இதை போன்ற ஒரு மோசமான பின்னடைவு எதிர்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஏற்படலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் அதே போல் 2026 சட்டமன்ற தேர்தலில் சட்டசபையில் ஒரு 20 எம்எல்ஏ சீட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைச்சிட்டா போதும். 75 ஆண்டுகால திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு கட்சியினுடைய வளர்ச்சி அழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியால் ஏற்படுத்தப்படும். ஒரு 20 எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா போதும் 2026. அதே போல jayalalitha அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி 100 ஆண்டுகளுக்கு அழியாமல் வளர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது அவர்களுடைய ஆசை. கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவால் அழிக்கப்படும். அதற்கு உண்டான பணியை தான் modi யும் ameth shah அவர்களும் எடப்பாடியை மிரட்டி செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் முதலாவது இடத்தையும் இரண்டாவது இடத்தையும் thamilaga vetrikalagamo அல்லது naam thamilar கட்சியோ பாரதிய ஜனதா கட்சியோ பெறப்போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போனாலும் பரவாயில்ல, தங்களுடைய கட்சி வளர வேண்டும் என்று அரசியல்வாதிகள் நினைக்கிறார்கள். அதனுடைய ஏற்பாடு தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.